Congress rahul Gandhi, D M D K Premalatha Vijayakanth அவங்க விஜய் கூட கூட்டணி வைக்க போகிற விஷயங்கள் அதிகாரப்பூர்வமாக சில விஷயங்கள்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெளியாகிட்டு இருக்கு விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு எடப்பாடி வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு ஒரு சேருக்கு வந்து நாலு கால் இருக்குன்னா அதில் மூணு கால் உடஞ்சி ஒரு காலில் மட்டும் அந்த சேரு வந்து செவுத்துல த சாஞ்சிக்கிட்டு நானும் சேராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் என் எப்படா அந்த கட்சி மீள போகுது அப்படிங்கிற யோசனையெல்லாம் நிறைய பேர் திங்கிங்லாம் பண்ணிகிட்ருப்பீங்க. திடீர்னு வந்து நின்னம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி ரஜினி ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி அசுர பலம் கொண்ட ஒரு மிகப்பெரிய மத யானை கூட்டமாக மாறி வந்திருக்காங்க ஏடிஎம்கே. அதை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். லாஸ்ட் வீக்கில் மதுராந்தகத்தில் மோடி அவர்கள் பங்கேற்றல அந்த கூட்டணியை பற்றிலாம் அறிவிச்சிருந்தாங்க. நிறைய கூட்டணி, நிறைய நல்ல அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து ஒரு அசுர பலம் வாய்ந்த கட்சியாக ஏடிஎம்கே மறுபடியும் உருவெடுத்திருக்கு. மீண்டும் இபிஎஸ் அப்படின்லாம் கூட நிறைய பேர் இந்த ஹேஷ்டேக்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் ஜெயிக்கிறதுக்கு வந்து சூழல் நிறைய சாதகமாக இருந்துச்சுன்னு இந்த கூட்டணிக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ விஜய் ஜெயிப்பதுலேயும் வந்து ரொம்ப கடினமான ஒரு சவாலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏடிஎம்கேயோட இந்த பயங்கர கூட்டணி ஆல்ரெடி டிஎம்கே பற்றி உங்களுக்கு தெரியும், அவங்களும் ஒரு பலமான கட்சி. ஏன்னா எல்லா இருக்கிற எல்லா கட்சியுமே வந்து டிஎம்கேவை தான் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. ஏன்னா டிஎம்கே எப்போதுமே அவங்க ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக தான் அவங்க இருப்பாங்க. அதனால் எல்லாருமே வந்து டிஎம்கேயில் எதிர்க்கிறதுல தான் வந்து ஒரு ஒரு மிக முக்கியமாக இருப்பாங்க. அந்த வகையில் எப்படியும் அனுபவமே இல்லாத விஜய் வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சுட்டு போயிடுவார் அப்படின்லாம் நம்ம இந்த கூட்டணி அறிவிப்புக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அசுர பலம் வாய்ந்தவரா, ஏன்னா எடப்பாடி கிட்ட இருந்த எவ்வளோ பேர் வெளியில் போயிட்டாங்க. வைத்திலிங்கமாக இருக்கட்டும், கேஎஸ் செங்கோட்டையனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும். ஓபிஎஸ் அவங்களுக்கு தான் தெரியும் ஓபிஎஸோட கதை. நானும் வந்து சேர்ந்துக்கிறேன் சேர்ந்துக்கிறேங்கிறாரு, அவர் சேர்க்க முடியாது சேர்க்க முடியாது, எத்தனை வாட்டி தான் ஏன் நான் உங்களுக்கு சொல்லுவேன், கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரியா சொல்லிகிட்டு இருக்க முடியும் அப்படின்லாம் நிருபர்கள்ட்ட அவர் பேசினதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது மாதிரி டிடிவி தினகரன், இது மாதிரி நிறைய பேர் ஒரு ஜாம்பவான்கள்லாம் கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாங்க. எப்படி இந்த கட்சி மீள போகுது அப்படின்ற ஒரு சூழலில் அந்த கூட்டணி அறிவிப்புகள் மூலமாக அவர் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்தவராக மாறி இருக்கார் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த சூழலில் டிஎம்கேவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய சோசியல் வலைதளங்களில் விஜய் கூட காங்கிரஸ் கூட்டணி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத தான் நம்ம சொல் பார்க்க போகிறோம் இப்போ ஸ்பீச்சிலே. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேவை கழட்டி விடுறதுல காங்கிரஸ் வந்து ஒரு மிக முக்கிய ஒரு இதில் இருக்காங்க. என்ன ரீசன்னா அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் பராசக்தி படத்தைன்னு கூட சொல்லலாம். என்ன விஷயம்னா ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அந்த பீரியட்லாம் வந்து ஹிந்தி திணிப்பை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது தமிழ்நாட்டு சைட்லலாம் வந்து காங்கிரஸ் தான், பிஜேபியெல்லாம் கிடையாது, காங்கிரஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது. அப்போ இந்த பராசக்தி படத்தை எடுத்து வச்சுருக்காங்கல்ல, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இருக்குது, எதிராக போராடினவங்க தான் இந்த டிஎம்கே கட்சின்னு எடுத்திருக்கிறாங்கல்ல. அப்போ அதெல்லாம் அந்த காலம்லாம் முடிஞ்சு, நேரு காலம்லாம் இந்திரா காந்தி காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற ராகுல் காந்தி கிட்ட எடுத்து நீங்கள் படம் போட்டு காமிச்சிங்கன்னா அவருக்கு கோவம் வராதா? வருமா வராதா? அப்போ யாரை எதிர்த்தீங்களோ அதை இப்போ வந்து மெனக்கட்டு எலெக்ஷன் டயத்தில் படம் போட்டு காமிக்கிறீங்களே, அப்போ அது எங்களுக்கு மற்ற ஸ்டேட்டில் வீக்கு கிடையாதா அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? அதனால இப்போ போன எலெக்ஷன்லலாம் வந்து இருபத்தஞ்சி தொகுதி தான் கேட்டிருந்தாங்க காங்கிரஸ். இருபத்தஞ்சி தொகுதி கேட்டு அதில் பதினெட்டு தொகுதி என்னமோ கொடுத்துருந்தாங்க டிஎம்கே. இப்போ என்ன காங்கிரஸ் சொல்லியிருக்காங்கன்னா வந்து நாங்களும் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறோம், அதனால் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு தொகுதி தரணும், முப்பத்தஞ்சு தொகுதி கொடுத்தால் மட்டுமே பேச்சுவார்த்தை கூட்டணி, இல்லைன்னா கிடையவே கிடையாதுன்னு காங்கிரஸ் தரப்பில், அதாவது ராகுல் காந்தி தரப்பில் சொல்லியாச்சு. அண்ணனாவும் தம்பியாவும் மாமனாவும் மச்சனாவும் காங்கிரஸ்குள்ளர ஒண்டி உறவாடி கட்டி பிணைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த டிஎம்கேல இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையினால இவங்க இந்த பராசக்தி, அதாவது எப்படி சொல்லுவாங்க, தனக்கு தானே வந்து சூடு வச்சுக்கிச்சின்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு பழமொழி ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி வேலையை ஸ்டாலின் பண்ணிட்டார். இந்த பராசக்திங்கிற படத்தை எடுத்து அது விஜய்க்கும் ஒரு ஃபேவரட். ஏன்னா ஜனநாயகன் படத்தை வெளியில் விடலைல்ல, அது வந்து நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் உள்குத்து இருக்கும்ல. இப்போ அப்போ ஒரு மறைமுக கூட்டணிங்கிறது பிஜேபியோட ஒரு மறைமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து இதில் இதன் மூலியமாக ஒரு தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வருது, டிஎம்கேவும் பிஜேபியும் ஒரு மறைமுக கூட்டணி அப்படிங்கிறது. அதனால் வந்து காங்கிரஸ் வந்து இவங்களை கழட்டி விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. முப்பத்தஞ்சு கொடுத்தீங்கன்னா இருப்போம், இல்லைன்னா போயிட்டே இருப்போம், உங்கள் எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு ஆள் யாரும் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சூழலில் விஜய் கிட்ட வந்து கூட்டணி சீட்டு, அதாவது முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேலே அவங்க கொடுக்க ரெடியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒருவருடைய திங்கிங்கில் இருக்குது. அதே மாதிரி டிஎம்டிகே ரெண்டு தொகுதிக்கு மேலே உனக்கு கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு எடப்பாடி சொல்லிட்டார். அதனால் வந்து என்னடா நம்மளும் எவ்வளோ ஒரு அங்கங்கே இப்போ விஜயகாந்தோட பையன்லாம் போயிட்டு அங்கங்கே ஆக்ரோஷமாக பேசி அவரும் அவரோட சைடோட ஆதரவாளர்கள்லாம் திரட்டி வச்சுருக்காரு, மாநாடெல்லாம் நடத்தினாங்க, நமக்கு ஒரு கூட்டமே இருக்குது, இவனுங்க என்ன ரெண்டு தொகுதியை கொடுக்குறாங்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்களும் டிஎம்கேக்கு பேச்சு பேச்சுவார்த்தை அங்கே போனாலும் மரியாதை இருக்காது அவங்களுக்கு. அதனால் டிஎம்டிகே அவங்களும் விஜய் கூட வரத்துக்கு ஒரு பாண்டிங் மாதிரி இருக்கலாம். ஆக்சுவலாக ஒரு மூணு வருஷம் நீ முதலமைச்சராரு, ரெண்டு வருஷம் நான் அதிகாரத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு இதில் வரலாம். இல்லைனா வந்து நான் ஒரு ஒரு முக்கிய பொறுப்பு எனக்கு கொடு கொடுக்குற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்பட்டு அவங்க கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி தலை, அதாவது எப்படி சொல்கிறதுனா, அந்த பிஎம்கே, அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, ராமதாஸோட கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை பொறுத்தவரையும் தலை தனியாக இருக்குது, முண்டம் தனியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இப்போ முண்டம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி கூட இருக்குது, தலை வந்து தனியாக இருக்குது. இப்போ இந்த தலை யார் கூட கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக இருக்குது. அந்த தலையும் டிவிகே கிட்ட வர வாய்ப்பு இருக்குது. தலைக்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருக்குது, முண்டத்துக்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை. அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த வகை இது மாதிரி வந்து இந்த அரசியல் சூழலில், இந்த எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்க இந்த சூழலில் டிவிகே பேசாமலே சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நேற்று நடந்த ஒரு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் கூட ஸ்டாலினை பயங்கரமாக கலாய்ச்சிருந்தார். ஏன்னா அவங்க எப்படின்னா டிஎம்கேல ஒரு நாலு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த அமைச்சர்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள்லாம் என்னை தூங்க விடாமல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க, எங்கே போனாலும் அவங்களால தான் எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவளை தான் வாயிலே கெடுங்கிற மாதிரி இப்போ ஒரு அமைச்சரவையில் வந்து எல் எம்எல்ஏக்கு மந்திரிக்கு எல்லாரும் சேர்ந்தது தான் அந்த முதலமைச்சர் ஒரு அமைச்சரவை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அவங்கெல்லாம் ஒழுங்காக இருந்தால் தான் வந்து அந்த தலைமை வந்து ஒழுங்காக இருக்கும். இப்போ இவர் மட்டும் ஒழுங்காக இருந்துட்டு அவங்க சரியில்லைன்னா எப்படி ஆட்சி நடத்த முடியுமா? அதனால் வந்து தவளை தான் வாயால் கெடுங்கிற போது அவரே அந்த இதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து இவர் அந்த மூன்றாம் ஆண்டு துவக்க விழா துவக்க விழாவில் வந்து மக்கள் எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தியிருந்தார். எது எப்படியோ மிக பயங்கர ஒரு பலம் வாய்ந்ததாக தான் இந்த அந்தந்த கட்சிகள் அவங்கவுங்களோட பலத்தோடு தான் இருக்கிறாங்க. எப் பயங்கர காம்படிஷன் இருக்கும், பயங்கர காம்படிஷனாக ரொம்ப ஹெவி காம்படிஷனாக இருக்கும். அது வந்து பயங்கர சவால்கள்னு கூட சொல்லலாம். இது ஒரு எப்படி யார் ஜெயிக்க போகிறாங்கிறதே கணிக்க முடியாது. ஏன்னா விஜய் வந்து அவருக்கு வந்து நிறைய மக்கள் செல்வாக்கும், ரசிகர்கள் செல்வாக்கும், நிறைய இளைஞர்கள் படைகள் இருந்தாலும் அவருக்கு அனுபவம் கிடையாது அரசியலில். அதனால் அவர் ஜெயிக்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி எடப்பாடிக்கு வந்து அனுபவம் இருக்குது. கூட்டணி இப்போ கூட்டணி அமையறதுக்கு முன்னாடி ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு பலம் இல்லை. இப்போ கூட்டணி அமைஞ்சதுனால அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கார். அதே மாதிரி டிஎம்கேவை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை. அவங்களும் கடைசி நேரத்தில் அ தூக்கி அடிப்பாங்க, எதால் அடிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அவங்க அடிக்கிறத வாங்கிக்கிட்டு மக்களும் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ரொம்ப ஹெவி காம்படிஷனாக இருக்குங்கிறது தான் நான் சொல்ல வரேன். எது எப்படி இருந்தாலும் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத வந்து கணிக்க முடியுதா உங்களால்? மக்களாகிய நீங்கள் கணிக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மறுபடியும் மறுவீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராஜ்குமார்.